Hello friends, JM Tamil Solar Tech கூட இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சார்க் பேனல் ஓகேங்களா, 575 வாட்ஸு லூம் இது போட்டுனுங்கிறங்க. வெர்சல் பம்ப் 26வது பம்பு 5 HP ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 650 அடி இறக்க பாருங்கள். ஆசை தம்பி அந்த அண்ணாவுக்கு தான் போட்டு தர்றாங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும் ஓகேங்களா. பொட்னேரி கம்பெனி இருக்குங்கள, அங்கே தான். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணியாச்சு. மோட்டர் வந்து இறக்க போகிறேங்க. ஃபுல்லாக பேனல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க.
வெர்சல் அண்ணா ரீபர் ஓட்டினா தானே ஆகும். அதை நீங்கள் வேஸ்ட்டு உக்காந்து கிடக்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 575 அதில் தான் இதை மாட்டி நிற்குது
இது இவர் போல் ட்ரெஸ் வந்து சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வண்டி ஓடும்போது போல் ட்ரெஸ்ஸில் பூரா போய் சேறு ஏறிக்கிச்சு.
உள்ளா. ஆ ஆ ஆ ஆ
அது பூரா ரிவேர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 575 ஓகேங்களா.
ஆமாங்க, போல் ட்ரெஸ் வந்துச்சுன்னு சொன்னாருல்லடா, சேறு கம்ப்ளீட்டாக போய் அதில் ஏறிக்கிச்சு.
ஷார்க் பேனலு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ பூரா வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஏறலாம் வருது. ஆனால் அது ஏன் அடைக்குது? எங்கே அடைக்குது?
கீழே
சேறு பூரா ரிவேர்ஸ் போய் எல்லாம் சேறு லாக் ஆகி போய் இருக்குதுடா.
போட்டாச்சு, ஆன் ஆஃப் ஓகேங்களா. இது ஆன் ஆஃபு கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
பூரா லாக் ஆகி போகுது. சேறு கம்ப்ளீட்டாக போகிற சேறு பூரா ரிவேர்ஸ் வந்து பூரா லாக் ஆகி நிற்குது. போல் ட்ரெஸ் உள்ளே போனோம்னா மறுபடியும் புது வேலையாக லாக் ஆகி.